புட்டு சாப்பிட்டுட்டு போனால் கொஞ்சம் இல்லைங்க. அது அந்த அப்பம் அப்படியே எடுத்து இந்த கடலைக்கறியில் அப்படியே
காய் எடுக்கிறோங்க. காய் எடுக்கிறத பார்க்கும் போதே ஒரு சந்தோஷமாக இருக்குல்ல. ஆமாங்க, பழம், கருங்காய் எல்லாமே பறிச்சுட்டே இருக்கோம்.
காய் போட்டு வைக்கிற சாக்கு அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடு. ஒரு கொய்யா பழம் கிடச்சிருக்கு.
நம்ம வந்துட்டு பல் தேய்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சு பல் தேய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் பனி இங்கே பாருங்களேன், நல்லா பனியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் காய் எடுக்க ஆள் வர்றாங்க. இப்போ அதனால் கொஞ்சம் வெள்ளனாவே எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இருந்தோம். ஆனால் குளிர்ந்தாங்க பயங்கரமாக இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எந்திரிக்க. நீங்கள் இப்படி பல் விளக்குறீங்களா இந்த பொடியை வச்சு? இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லாட்டி நான் அடுத்த வீடியோவில் சொல்லட்டா?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படிங்கிற நினைக்கிறேன். என்னப்பா இந்த காலை பொழுதுல என்ன பண்ண போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம உறவு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கடலைக்கறியும் புட்டும் செய்யுங்க அப்படின்ட்டு. புட்டை வந்து செய்யணுமா யோசிச்சு சொல்கிறேன். என்னென்ன டைம் கிடைச்சா புட்டு, இல்லாட்டி ஆப்பந்தாங்க. ஆனால் கடலைக்கறி வந்து மஸ்ட்டாக இன்றைக்கி பண்ணுறோம். தோட்டத்தில் வந்து காய் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் பிஸியாகவே போயிட்டுருக்கு. ஒரு எட்டு மணிக்குள்ளே நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டு பத்து எட்டே காலுக்குள்ளே தோட்டத்துக்குள்ளே போகணும். என்னென்னா வேலைக்கு ஆள் வந்துடுவாங்க, நம்மளும் அவங்க கூடயே போக போகிறோம், போய் வேலை செய்யணும். கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, தலைவலி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அதெல்லாமே அப்படி தள்ளி ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம், சரிங்களா? கடலை வந்து கொண்டக்கடலை நான் காமிக்கிறேன், விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு என்னென்ன சேர்த்து அரைச்சிக்கணும் அப்படின்னு பார்க்கலாமா? அதான் எல்லாமே எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, வத்தல், மல்லி, சோம்பு, பட்டை, கிராம்பு, yelakai, தேங்காய், இது எல்லாமே போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். காலையில் நல்லா குளிர், பேசவே முடியல. கொஞ்சம் போல் நான் paper சேர்த்துருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே நல்லா சளி பிடிச்சிருக்கா, அதனால இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாமா? நம்ம வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டோமா. கொஞ்சம் போல் கடலை இங்கே பார்த்தீங்களா, கடலை வந்து நல்லாவே வெந்திருக்கு. இதுலேருந்து கொஞ்சம் கடலையை நம்ம இதில் சேர்த்து அரைச்சிக்குவோம். அப்போ தான் நல்லா கடலைக்கறிக்கு திக்னஸ் கொடுக்கும். இந்த கடலை கறி வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா அப்படி அந்த டேஸ்ட்டே வாயிலே இருக்கும், அந்த ருசி போகவே போகாது. அந்த மாதிரி டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கடலையே சேர்த்து இதெல்லாம் நல்லா மசாலா அரைச்சிட்டு வந்துடலாமா?
நம்ம கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டோமா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வதக்கிக்கிறோமா. நம்ம வந்து சோம்பு கொஞ்சம் மொளை, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இதெல்லாமே சேர்த்துக்கிறணும். சரிங்களா? தக்காளிக்காய் வந்து ஒரே ஒரு தக்காளி பழம் அதை வந்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் வதக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால தான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு காய் எடுக்கிறோமா, நேற்று காய் எடுத்தோங்க. ஆனால் வீடியோ எதுவும் எடுக்கல. ஏன்னா வேலைக்கு வர்றவங்களும் அவங்களுடைய ப்ரைவசி பார்க்குறாங்க இல்லையா, வீடியோவில் வர அவங்களுக்குலாம் விருப்பமே இல்லை. அதனால தான் சரி அவங்கள வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் எடுக்கல. என்ன மச்சான்? அதனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம். நான் காய் எடுப்பேன் இல்லையா, அது எல்லாமே எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் பனி நல்லாவே இருக்குங்க. கார்த்திகை மாத பனி அப்படின்னா சும்மாவா? நல்லா குளிர் பனி. வாய்ஸே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குல்ல. பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நீட்டமாக இப்படி கீறி கட் பண்ணி போட்டுக்கலாமா? தக்காளி அதையும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா இருக்கு பாருங்க, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதான் கடலைக்கறியோட மசாலா அப்படின்னா பாருங்களேன், அப்படியே வருதா? நல்லா வருதா? நம்மளுடைய கடலைக்கறிக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாமே போட்டுட்டோம். மசாலா எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே வச்சுருக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சு அதெல்லாம் நல்லா செட் ஆகி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கிறலாம். நம்ம போய் ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சுட்டு அடுத்து வந்து வேலையை, அடுத்த வேலை நிறைய இருக்குது. துணி காய போடணும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்பம் வந்து சுடணும், இதெல்லாமே வேலை பார்க்க போகிறோங்க. சரிங்களா? நல்லா இருக்குல்ல? ம், நல்லா வாசனை இருக்குது, நல்ல வாசனை. அது வாசனை வரும்போதே நம்மளுக்கு நல்லா பசியை தூண்டும். என்ன மச்சான்?
நல்லா இருக்கு.
பனி விழுகிறது தாங்கவே முடியல. சொட்டர் எடுத்து போட்டுக்கிட்டா.
போடுங்க.
ஆப்பம் வந்து எப்பயுமே ஒன் சைடு தான் வேகணுங்க. வெந்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே நல்லா குத்து குத்தா வந்திருக்கா. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. திருப்பி போட வேண்டாம், தோசை மாதிரி. ஆப்பம் வந்து ஒன் சைடு தான் வேகணும். கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆப்பவுமே ரெடி. நீ பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுத்துக்கலாமா? பாருங்களேன், சூப்பரான கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம இனி சாப்பிட்டுட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் போகலாம். நல்லா கம கமன்னு இருக்கிற கடலைக்கறி அப்படியே ஆப்பத்து கூட ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். புட்டுமே நல்லாயிருக்கும். நான் தோட்டத்துக்கெல்லாம் போகிறனால புட்டு சாப்பிட்டுட்டு போனால் கொஞ்சம் இல்லைங்க. அது மட்டும் இல்லை, சமயம் இல்லை, அதாவது டைம் கம்மியாக இருக்குது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு போகிறோமா. இன்னொரு நாள் கண்டிப்பாக புட்டும் கடலைக்கறியும் செஞ்சு காமிக்கிறேன், சரிங்களா? சாப்பிட்டுக்கலாமா? ஆப்பம் பார்த்தீங்களா நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அப்படியே குழி குழியா குழி குழியா டக்கு டக்கடான்னு வரணுமா. <laughs> அந்த அப்பம் அப்படியே எடுத்து இந்த கடலைக்கறியில் அப்படியே முக்கி அப்படியே சாப்பிட்டா காலையில் எந்திரிச்சு ரெடி ஆகும் கொஞ்சம். சரி, பையன் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். சூப்பராக இருக்கு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. காலங்காத்தால நல்லாவே இருக்குது இந்த காம்பினேஷனோட. அதான் சொல்லுவாங்களே, இந்த பொறப்பு தான் ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. உண்மைதான், ருசியை சாப்பிடணும். சூப்பராக இருக்குங்க.
துணி காய போட வேண்டியது கொஞ்சம் இருந்துச்சுங்க. சரி, அதையும் கையோட காய போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோட்டத்து பக்கம் கிளம்பியாச்சுங்க. நல்லாவே ஒரு என்ன சொல்கிறது, பனி அதிகமாகவே வருதா, அதனால் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நம்ம ஊர் பக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். குளிர் இருக்கா அப்படின்ட்டு. இங்கெல்லாம் பனி பயங்கரமாக இருக்குங்க. அதை தாங்கவே முடியல. முகமெல்லாம் அப்படியே பத்து பத்தா பத்து பத்தா உதடெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும் இந்த பனிக்கும் அதுக்கும். தோட்டத்துக்குள்ளே வந்தேன்னா இந்த வாழை இலையில பாருங்களேன், அவ்வளோ அழகாக அந்த பனித்துளி வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி அந்த இலையில தண்ணி இருக்கிறத, அதில் எழுதுறதெல்லாம். அதனால் என்னோடய பேரையும் அதில் எழுதிட்டேங்க.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோவில், களை அடிக்க ஒரு அண்ணா வர்றாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து நேற்று களையெல்லாம் அடித்து விட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து இதில் ஏல செடி வந்து குட்டி குட்டியாக நட்டிருந்தோம். அவங்கெல்லாம் பார்த்தீங்களா சூப்பராக நிற்கிறாங்க, வளர்ந்துட்டாங்க அவங்க எல்லாருமேவும். இந்த களையெல்லாம் கொஞ்சம் அடித்து எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இனி வந்து நம்ம நல்லா மம்மட்டி வச்சு ஃபுல்லாக சுத்தம் பண்ணி செடியை சுற்றி இந்த இதெல்லாம் அள்ளி போட்டு நல்லா களை செதுக்கி விடணும். அப்படியே நல்லா சூப்பராக ஆயிரும். இடையில இடையில நம்ம பூசணி, அப்புறம் இந்த சாரத்தில் குட்டப்பன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு காய், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பூசணிக்காய், திருஷ்டி பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க விதையெல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாமே இதில் ந நடப்போகிறவங்க நட்டு மேலே அப்படியே பந்தல் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு படர்ந்துக்குருவாங்கல்ல. அன்னைக்கு நட்ட பூசணி ஃபுல்லாக தரையிலேயே கிடக்கா, அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்க்கலாம் சரிங்களா. எங்கெங்க நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாக வீடியோ கூட போட முடியல. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறனால வே வீடியோ வரல, அவ்வளோதான் சரிங்களா. நம்ம எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பிடிக்கிது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ எடுத்து போடலாம் இல்லையா? அதனால தான். என்னப்பா சவுண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? எனக்குமே ஃபீவருங்க, ஒரே அந்த தொண்டையெல்லாம் கரகரங்குதுங்க.
நம்ம வந்துட்டு காய் எடுத்துட்டு இருக்காங்க கீழே அக்கா அவங்க. அவங்களுக்கு இனி போய் டீ போட்டு எடுத்துட்டு வரணும். இப்ப குடிக்க தண்ணி, காய் போட்டு வைக்கிற சாக்கு அதெல்லாமே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டோம். உம் எடு காய் எடுக்கிறதுக்கு பக்கெட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கோம். அவங்க வேலை தொடங்கிட்டாங்க. நம்மளும் வேலை தொடங்கி வச்சுட்டு தான் அப்படியே இங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு எல்லாமே நல்லாவே பழுத்திருக்குங்க. தவளை வந்து உடச்சு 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 போடுறாங்க நிறைய. எல்லா செடியிலும் அந்த பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை சாப்பிட்றதுக்கு தவளை, அணில் இவங்கெல்லாம் வருவாங்க. அவங்க எல்லாம் வந்து உடச்சு போட்டுட்டாங்க. இப்ப நம்ம இங்க வரவும் ஒரு கொய்யா பழம் கிடச்சிருக்கு. பழம்னு சொல்ல முடியாது, கொய்யாக்காய் ஆ கிடச்சிருக்கு. நம்ம வந்துட்டு அப்படியே கீழே போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு இப்படி போய் டீ போட்டு அவங்களுக்கு பத்து மணிக்கு என்னது மச்சான் டீ, அப்புறம் அப்புறம் என்னது
போண்டா.
போண்டாவா? சரி, பத்து மணிக்கு டீயும் அப்புறம் போண்டாவும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவர் என்ன வாங்கிட்டு வர்றாரோ அதான் கொடுத்துட்டு வேலையெல்லாம் கா ஆரம்பிச்சு காய் எடுக்கலாங்க.
அங்கே உட்காந்துட்டு நம்ம வழக்கமாக உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற அந்த பாறைங்க, அதில் உட்காந்து அப்படியே ரெண்டு ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கொய்யாக்காய் கிடச்சாங்க இல்லையா, அவங்களையும் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தேங்க. இனி நம்ம வீட்டுக்கு போகணும். போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து வேலையை ஆரம்பிக்கணுங்க. ஆளுக தான் வேலை செய்கிறாங்க, நம்ம உட்காந்தே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு துளி கூட இல்லைங்க. நம்ம தோட்டம், நம்ம ஓடி ஆடி வேலை செய்கிறோம், அதில் என்ன வருமானம் கிடைச்சாலும் அது நம்மளுக்கு தான். அப்போ நம்ம செஞ்சால் என்ன தவறு இருக்குது அதில்? அதனால் எந்த சங்கடமே படாமல் தான் எல்லாமே வேலை நம்ம சே சேர்ந்து செய்கிறது.
நான் எந்த வேலை செய்யாமல் உட்காந்தே இருக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுகளை கூட்டிகிட்டே அவங்களே வேலை செய்யட்டும் அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வேலை செய்யணுங்க, என்னால் எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ நாளும் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ட்டு. என்னென்னா நம்ம இந்த தோட்டம், இது விவசாயம் அப்படிங்கிறது பல விதமான விவசாயங்கள் இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விவசாயம் இருக்கலாம். நம்ம விவசாயம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடித்து அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நம்மளும் காயெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்து ஸ்டோரில் கொண்டு போய் கொடுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. சூப்பர்னு சொன்னால் என்ன செய்யறது, இப்படி அடிக்கடி நடக்கிற விஷயந்தான். அதாங்க நடந்திருக்கு. எல்லாருக்குமே சரியான காய்ச்சல். நான் வீட்டுக்கு வரேன், பாப்பாவுக்கு காய்ச்சல், என்னோடய பையனுக்கு காய்ச்சல். என்ன பண்ணேன்னு தெரியலங்க, ஒரே டயர்டாக ஆகிப்போச்சு.
அதாவதுங்க தோட்டத்துக்கு போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தா ரொம்ப டயர்டாக தான் வந்தேன். பார்த்தா பசங்களுக்கு காய்ச்ச, ஒருத்தன் படுத்து கிடக்கான், ஒருத்தன் உக்காந்துருக்கு. என்ன பண்ண, சரி வாங்க ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிட்டேங்க. சரியான காய்ச்சலுங்க. என் பையனெல்லாம் தொட முடியல, அந்த அளவுக்கு ஹீட்டா இருக்கு. சரி நம்ம டயர்ட்னஸ் நம்ம மாத்தி வச்சுட்டு பசங்களுக்காக போகணும் அப்படின்னு குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. ரொம்ப டயர்டாக தான் நானும் இருக்கேன். சரி வாங்க ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வரலாமா?
அதுக்கப்புறம் என்னங்க, அப்படியே கிளம்பி போயாச்சு ஹாஸ்பிட்டலு. அங்கே போனால் நூறு டிகிரி இருக்குது, நூற்றி ரெண்டு டிகிரி இருக்குது காய்ச்சல் அப்படின்ட்டு. இப்போயுமே என்னோடய பையன் வந்துட்டு காய்ச்சலாக தாங்க இருக்கான். பாப்பா வந்து ஒரு வாரமாக காய்ச்சலாக இருந்தா. என்ன பண்ணேன்னு தெரியலங்க. ஃபீவர் வந்தால் ரொம்ப பாதிப்படையுது. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, சரிங்களா? இந்த இது வந்து சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இயற்கை வந்து குளிர் கொடுக்குது, ஹீட்டு கொடுக்குது, பனி கொடுக்குது, இதெல்லாம் கலந்து வருதா, நல்லா காற்று இதெல்லாமே கலந்து நம்மளுக்கு வந்துட்டு அடிக்கடி இந்த மாதமே டிசம்பர் மாதம் அப்படின்னாவே ஒரு அடி காய்ச்சல் வரக்கூடிய ஒரு மாதமாவே அமைஞ்சிருச்சுங்க. ஆஸ்பத்திரியெல்லாம் பார்த்துட்டு சரி வீட்டில் போய் இனி சமைக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால சரி புரோட்டா சப்பாத்தி அங்கே தயார் பண்ணி கொடுக்குறாங்களா, அங்கே போய் நம்ம நைட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்தால் என்னோடய பையனுக்கு கொஞ்சம் காய்ச்சல் தேவலைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணான் தெரியுமா, கிறிஸ்மஸ் வருது இல்லையா, அதுக்கு வந்துட்டு இந்த புல் குடிசை, அந்த குடிசை போட, கிறிஸ்மஸ் குடிசை போட ஆரம்பிச்சிட்டான். சரி இடே காய்ச்சடா அப்புறம் பண்ணிக்கலாம்டா. இல்லைம்மா இல்லைம்மா நான் கொஞ்சம் பண்ணி வைக்கிறேம்மா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணா தானே அப்போ சரியாக இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா வருஷமும் நான் தான் பண்ணுவேன். இந்த தடவை என்னோடய பையன் வந்து அதை செய்யும் போது எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா வீடியோ கொஞ்சம் குட்டியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப எடுக்க முடியல. நீங்கள் என்னை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். சரிங்க மக்களே, நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.